உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? மாணிக்க தேரோடு காணிக்கை தந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. இன்னொரு முறை உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல எல்லாரும் பாடுவோம். என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறையென்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா.
ஆமென். உலகமெங்கும் எங்களோடு இணைந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். GOOD START, தேவனுடைய வாக்குத்தத்தங்களோடு பயணம் செய்கிற ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை தான். என்னுடைய வசனம் உங்கள் கால்களுக்கு தீபமும் உங்களுடைய வாழ்க்கை பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. வெளிச்சத்திலே நடக்கிறவர்கள் தேவனோடு நடக்கிறவர்களாயிருக்கிறார்கள். ஆமென். இந்த பூலோகத்தில் தேவன் தன்னுடைய ராஜ்யத்தின் விதிமுறைகளை அவர் மலை பிரசங்கத்திலே பேசின காரியங்களில் கூட ஒன்றை எடுத்து நாம் இந்த நாளிலேயும் தியானிக்க போகிறோம். மத்தேயு ஐந்து மூன்று, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. ராஜ்யம், பரலோகம் இவைகள் எதை குறிக்கிறது? இயேசு கிறிஸ்துவினுடைய அரசாட்சியை குறிக்கிறது. இயேசு கிறிஸ்துவினுடைய அரசாட்சிக்குள்ளாக நுழைகிறதற்கு நீங்கள் அதிலே சொந்தம் கொண்டாடி உங்களுடைய வாழ்க்கையிலும் அவருடைய நாமத்தை உயர்த்தி இந்த பூலோகத்திலே ஜெயமாய் வாழுகிறதற்கு, வெற்றியோடு வாழுகிறதற்கு தேவன் ஒரு பியாட்டிடியூட், ஒரு அற்புதமான ஒரு குணாதிசயத்தை குறித்து ஆண்டவர் இங்கு பேசுகிறார். ஆவியில் எளிமை உள்ளவர்கள், இருதயத்தில் தாழ்மை உள்ளவர்கள். தேவன் இருதயத்தில் இருக்கக்கூடிய தாழ்மையிலிருந்து தான் மற்ற எல்லா விதமான ஆசீர்வாத ஊற்றுக்களையும் கிருபையின் ஊற்றுக்களையும் அவர் புறப்பட பண்ணுகிறார். உங்களுடைய வாழ்வுக்கு, உங்களுடைய கிறிஸ்தவ வாழ்வுக்கு நீங்கள் தேவனோடு இணைந்து தேவனுடைய காரியங்களை செய்து பூலோகத்திலே தேவ நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்கு தேவன் முதலாவது உங்களுடைய உள்ளத்திலே எளிமையை வைக்க விரும்புகிறார். ஆவியிலே எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. எளிமை உள்ளவர்களை எடுத்து அழைத்து சென்று எதிராளிகளை ஜெயித்து திரும்பி வருகிற காரியங்களை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். கிதியோன் சாதாரணமான ஒரு மனுஷன், போரடிக்க பயந்து ஒரு குழிக்குள்ளாக ஒளிந்து கொண்டு போரடித்ததை பார்க்கிறோம். கர்த்தர் பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று வேதத்திலே தேவன் அட்ரஸ் பண்ணுகிறதை பார்க்கிறோம். நீங்கள் எந்த ஸ்தலத்தில் இருந்தாலும் உங்களுடைய உள்ளத்தை அப்படியே தாழ்வுக்கு கொண்டு கொண்டு வாங்க. நான் ஒன்றும் இல்லை, நான் பலவீனமானதான், நான் வந்து ஒரு பாவி தான் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் எம்டி பண்ணி, that means நம்முடைய பலத்தை உணர்ந்து, நமக்கு என்ன பலம் இருக்குது? ஒன்றுமே இல்லை.
பாவத்திலே பிறக்கிறோம், பாவத்திலே வாழுகிறோம். இப்படிப்பட்ட மனுஷன் தேவ சமூகத்தில் வந்து தன்னுடைய உண்மை நிலையை உணர்ந்து, தன்னுடைய இருதய வெற்றிடத்தை உணர்ந்து, தேவரீர் என்னை நிரப்பும், நான் உம்மை ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி தாழ்மையுள்ளவனாய், நொறுங்குண்ட மனுஷனாய் தன்னையே தாழ்த்தி கிறிஸ்துவுக்கு இடம் கொடுக்கும்போது கிறிஸ்தவ வாழ்க்கை ஆரம்பமாகிறது. கிறிஸ்துவின் ராஜ்யம் அந்த மனுஷனுக்குள்ளாக ஸ்தாபிக்கப்படுகிறது. கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்குள்ளாக என்ன இருக்கும்? தேவ பிரசன்னம் இருக்கும். வியாதிக்கு இடமில்லை, பிசாசுக்கு அங்கே இடமில்லை, போகிற இடத்திலெல்லாம் வெற்றி. அந்த கிறிஸ்துவின் மூலமாய் இந்த பூலோகத்திலே எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஜனங்களுக்கு நடந்தது என்று நாம் பார்க்கிறோம். பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். ஓ, தேவ கரம் இந்த பூலோகத்திலே இயேசு என்கிற பேரிலே தேவகுமாரனாய் வெளிப்பட்ட போது ஜனங்களுக்கு நன்மை நடந்து கொண்டே இருந்தது. அவரிடத்தில் வந்த எல்லாரும் பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டது என்று அவர்கள் ருசி பார்த்தார்கள். இந்த தாழ்மைக்கு நேர் எதிரானது பெருமை, அகந்தை. நான் பரிசுத்தமானவன் தான், என்னிடத்தில் என்ன பாவம் இருக்கிறது என்று தேவ சமூகத்திலே நின்று கொண்டு தங்களை தாங்களே மெச்சிக்கொண்டு தங்களுடைய நிலை பரிசுத்தமான நிலைதான், எங்களுக்கு ஒரு இரட்சகர் தேவையில்லை என்கிற இடத்திலே இருக்கிறவர்கள் இந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாது. பெருமை அல்ல, அகந்தை அல்ல, தேவனுக்கு விரோதமான முரட்டாட்டம் அல்ல, அப்படியே ஆவியில் எளிமை. உம்முடைய வார்த்தைக்கு என்ன நான் தாழ்த்துறேன் ஆண்டவரே, உம்முடைய வேத வசனத்துக்கு என்ன நான் கீழே கொண்டு வர்றேன் ஆண்டவரே. எனக்குள்ள ஒருவேளை என்னை அறியாமலே கூட என்னுடைய பிறப்பை வைத்தோ அல்லது என்னிடத்தில் இருக்கக்கூடிய பணத்தை வைத்தோ அல்லது நான் வேலை பார்க்கிற வேலையை வைத்தோ ஏதாவது ஒரு பெருமை இருக்கிறதா? நீங்கள் செக் பண்ணுங்க. ஓ, கண்டுபிடிங்க. ஓ, இது இருந்தா தேவனோடு கூட கரம் கோர்த்து பெரிய காரியங்களை தேவனுக்கென்று செய்ய முடியாது என்று சொல்லி உடனடியாக உங்களை தாழ்த்துங்கள். வேதம் சொல்லுகிறது, ஆவியில் தாழ்மை உள்ளவர்கள், எளிமை உள்ளவர்கள், பூவர் இன் ஸ்பிரிட், தாழ்மை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று வேதம் சொல்லுகிறது. இதை கூட ஏசாயாவின் புஸ்தகத்திலே ஐம்பத்தி ஏழாவது அதிகாரத்திலே பதினைந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவரிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன். ஹல்லேலூயா.
ஹalleluya, ஹalleluya. இந்த பக்தன் எவ்வளவு அருமையாக பாடியிருக்கிறான் பார்த்தீர்களா? ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அவரே வந்துட்டாரு, அவரே எனக்குள்ள இருக்கிறாரு. என் எளிமையிலே, என் தாழ்மையிலே அந்த கிருபையின் ஊற்றுகளுக்குள்ள நான் பிரவேசிச்சிட்டேன். ஏன்னா ஆவியில் தாழ்மையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. தேவனே வந்து ஆட்சி செய்ய ஆரம்பித்து விட்டார். அவருடைய ராஜ்யத்துக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன். ஆகவே எனக்கு யாரு? அவருடைய நாமந்தான் பால், அவருடைய நாமந்தான் தேன், அவருடைய நாமந்தான் தெவிட்டாத அமுது, அவருடைய நாமந்தான் எனக்கு மறை நிறை நீங்காத நினைவு. இங்கே வேதம் சொல்லுகிறது, உயிர்ப்பித்து பணிந்த ஆவியுள்ளவரிடத்திலே வாசம் பண்ணுகிறேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உங்களுக்கும் எனக்குள்ளும் வாசம் பண்ணி அவருடைய ராஜ்யத்தையே ஸ்தாபித்து விடுகிறார். நீங்கள் அவருடைய ராஜ்யத்தோடையே தான் நடக்கிறீங்க, உட்கார்றீங்க, தூங்குறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அவர், நான் சொல்கிறேன், மகா பெரிய தேவனா, இவைகளையெல்லாம் படைத்த கர்த்தர், வானத்தையும் பூமியையும் பூமியில் இருக்கிற எல்லாவற்றையும் தங்கத்தையும் வைரத்தையும் படைத்த தேவனே உங்களுக்குள்ளே வந்து விட்டார். நான் சொல்லுகிறேன், அப்போ அவர்தான் உங்களுக்கு மாணிக்க தேர், அவர்தான் மகா பெரியவர். இந்த பூலோகத்தில் எத்தனை பூலோக ஆசீர்வாதங்கள், கோடிக்கணக்கான ரூபாயும் தங்கமும் வந்தா கூட உங்க மனசு சொல்லும், ஓ உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா, உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. அவர் உள்ள வந்துட்டார்ல, அவர் உங்களோட வாசம் பண்ண ஆரம்பிச்சிட்டார்ல. அப்புறம் அதை சொல்ல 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 உங்களுக்குள்ளே இன்பம் பெருக ஆரம்பிக்கும் பாருங்க. அப்ப நீங்க அவரை பார்த்து சொல்லுவீங்க, மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது இணையாகுமா, உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா, மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறை என்பேன் நிறை என்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல எஸ்லா என்னுள்ள மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. என்னோடு சேர்ந்து பாடுகிறீர்களா? உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறை என்பேன் நிறை என்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். பாலென்பேன் தெவிட்டாத உம் நாமம்
தேனென்பேன் அமுதென்பேன் என்னவென்பேன்.
மறை என்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல எஸ்லா என்னுள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா.
சீஷர்களை தெரிந்தெடுத்த உடனே புது சிருஷ்டியாய் மாறி தேவனுக்குள்ளாக வாழுகிற வாழ்க்கையினுடைய அற்புதமான மறை விதிகளை அவர் பேச ஆரம்பிக்கிறார். ஒரு பிரசங்கர் இப்படியாக சொல்லுகிறார், இந்த மலை பிரசங்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அற்புதமான பி ஆட்டிடியூட்ஸ், இந்த குணாதிசயங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் அட்ராக்டிவ் மேக்னட்டாக, அதாவது மற்றவர்களை இழுக்கிற காந்த சக்தி உள்ள மனிதர்களாக மாறிடுவீங்க. உங்களை நோக்கி தேவன் ஜனங்களை அப்படியே அழைத்து கொண்டு வருவார், காரியங்களை செய்ய வைப்பார். நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அங்கே மலர்ந்து இருக்கும். நீங்கள் நினைக்கிற வாழ்வு உங்களுடைய வாழ்க்கையில் கனியாக மாறும். நீங்கள் உங்கள் பயணங்கள், உங்களுடைய வாழ்க்கை மிகவும் அற்புதமாக இருக்கும். தேவன் இந்த பூலோகத்திலேயே அந்த சொர்க்கத்தை அனுபவிக்க வைக்க ஆரம்பிப்பார். அவர் முன்னே செல்லுகிறது, நீங்கள் பின்னே செல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் ஓ கர்த்தர் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அந்த வாசம் பண்ணுகிற அந்த பிரசன்ஸே உங்களுக்கு மகா பயங்கரமாக இருக்கும். தேவன் எதிர்பார்க்கிறதெல்லாம், ஆண்டவரே பணிந்தவர்களின் ஆவியாய் என்னுடைய ஆவி இருக்கட்டும் ஆண்டவரே. நொறுங்கின தேவனுக்கு முன்பாக நம்மை நாமே உணர்ந்தவர்களாய், ஒரு புரோக்கன் ஸ்பிரிட்டோட கூட, புரோக்கன் ஸ்பிரிட் மீன்ஸ் பெருமல்ல, நான் உமக்கு முன்பாக நான் ஏமாத்துற ஆண்டவரே, நீர் படைத்த மனுஷன் நான், நான் பிளேயபிளாக இருக்க விரும்புகிற ஆண்டவரே, குயவன் கையில் இருக்கக்கூடிய களிமண் போல நான் இருக்க விரும்புகிற ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் இருப்பீர்கள் என்றால், நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் உங்களிடத்திலே சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவரிடத்திலே வாசம் பண்ணுகிறேன். ஓ இம்மானுவேல், கிறிஸ்து இயேசு உயிர்த்தெழுந்த வல்லமையோடு கூட உங்களுடைய வாழ்க்கையிலே முன்னே செல்லுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். தேவனுடைய ஆசீர்வாதத்தை இந்த நாளிலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு மேலாக எப்பொழுதும் திறந்த வானம் இருக்கும். வானத்தின் பலகணிகள் திறக்கப்படும், காரியங்கள் கைகூடி வரும். பெரிய பெரிய திருப்பு முனைகள் உங்களுடைய வியாபாரங்களில் உண்டாகும், வெற்றி உண்டாகும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் செய்கிற அற்புதமான காரியங்களை உங்கள் கண்கள் காணும்.
பரலோக ராஜ்யமே உங்களுக்குள்ளே இருக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். தேவன் தன்னுடைய ராஜ்யத்தை உங்களுக்குள்ளாக அமைக்கிறார், வாசம் பண்ண விரும்புகிறார். ஓ, ஆவியில் எளிமை உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக, பணிந்தவர்களாக நாம் தேவனாலேயே மாற்றப்படுவோம். இது கூட நாம மாற முடியாது. ஆவியானவரே, you please help me Lord, you fill me Lord with your ஹம்பிள்னஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஹியூமிலிட்டியை நீங்களும் நானும் அச்சீவ் பண்ண முடியாது, சாதிக்க முடியாது, நாம அடைய முடியாது. அதற்கும் தேவனே நமக்கு உதவி செய்யணும். ஆகவே பணிந்தவர்களாய் ஓடி வந்து, அப்பா என்னை தாழ்மை உள்ளவனாய் நீங்களே என்னை மாற்றுங்கப்பா, உங்கள் தாழ்மை எனக்குள்ள வரட்டும் என்று சொல்லி நம்மை நாமே அர்ப்பணிப்போம். நம்மை தாழ்மையுள்ளவர்களாக அவரே உருவாக்குவார். பரலோக ராஜ்யத்தை நாம் அனுபவிக்க ஆரம்பிப்போம். ஹல்லேலூயா. நாம் ஜெபிப்போம். பரலோகத்தின் தேவனே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பாதத்தில் வருகிறோம். நீர் வாசம் பண்ணுகிறதே எங்களுக்கு அற்புதமான காரியம் ஆண்டவரே. இந்த சின்ன மனுஷனுக்குள்ள பெரிய ஆண்டவர் வந்து பெரிய பெரிய அற்புதங்களை செய்ய போகும்படி எங்களுடைய வாழ்க்கையில் அப்பா டாடி நீங்கள் வாசம் பண்ணுகிறதற்காக நன்றி. எங்களுக்கு உள்ளே பணிந்த ஆவி உண்டாயிருக்கட்டும். ஓ, தேவ சமூகத்தில் தாழ்த்துகிற இருதயம் உண்டாயிருக்கட்டும். இந்த நாளிலும் ஆண்டவரே, தேவர் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்தினாலே தேவனுடைய ராஜ்யம் வந்து ஆளுகை செய்யட்டும். பரலோக ராஜ்யம் அவர்களுக்குள்ளே வரட்டும். பரலோகத்தின் எக்ஸ்டென்ஷன், ஓ விரிவாக்கம் அந்த குடும்பங்களில், அவருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில், அவருடைய தொழிலில், ஆண்டவரே அவர்கள் செல்லுகிற சபைகளில், அவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில், ஊழியர்களுக்கு மத்தியில் ஸ்தாபிக்கப்படட்டும். தேவ ஆவியானவர் பெரிய காரியங்களை செய்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால நேரலையில் இப்பொழுதே பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பரலோக ராஜ்யத்தை அனுபவிக்கிற கிருபைகளை நீ தருகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆரோக்கியமும் சமாதானமும் ஐஸ்வர்யமும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சொந்தமாவதாக. ஆமேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளம் மகிழுதையா, என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம்மின்பம் பெருகுதையா. மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? மாணிக்க தேரோடு காணிக்கை வந்தாலும் உமக்கது இணையாகுமா? உலகமே வந்தாலும் உறவுகள் நின்றாலும் உமக்கது ஈடாகுமா? உம் நாமம் சொல்ல சொல்ல இயேசு இயேசு என்னுள்ள மகிழுதையா. கிறிஸ்து கிறிஸ்து என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம்மின்பம் பெருகுதையா. பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறையென்பேன் நிறை என்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். பாலென்பேன் தேனென்பேன் தெவிட்டாத அமுதென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். மறை என்பேன் நிறை என்பேன் நீங்காத நினைவென்பேன் உம் நாமம் என்னவென்பேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என்னுள்ள மகிழுதையா. என் வாழ்வில் மெல்ல மெல்ல உம் இன்பம் பெருகுதையா. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.